Welcome to Asathal Mami channel. நம்ம இப்போ அரிசி கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் ஒரு டம்ளர் புழுங்கரிசி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், துவரம்பருப்பு, ஜீரகம், மிளகு, பெருங்காயம். இதுதாங்க தேவையான பொருட்கள். ஒரு மிக்சி ஜாரில் புழுங்கரிசி, மிளகு, துவரம்பருப்பு, ஜீரகம் இதை ரவை பதத்துக்கு நல்லா அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி ரவை பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. வா அடுப்பு பற்ற வச்சு எண்ணெய் மூணு ஸ்பூன் ஊற்றி இந்த எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இது மூணுத்தையும் நல்லா வறுத்துக்கலாம். கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு நல்லா சேர்ந்த உடனே பச்சை மிளகா, கருவேப்பிலை இதையும் போட்டு நம்ம தாளிச்சுக்கலாம். இது நல்லா வதங்கின உடனே ஒரு டம்ளர் அரிசிக்கு மூணு டம்ளர் தண்ணி ஊற்றிக்க போகிறோம். தண்ணி நல்லா கொதிச்ச உடனே அதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் நெய், பெருங்காய பவுடர். இது நல்லா கொதிக்கணும். கொதிச்ச உடனே நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சிருக்கிற அந்த ரவை குருணையை அதில் போட்டு கலரிட வேண்டியதுதான். இது நல்லா கொதிக்குதுல்ல, அப்போ இந்த நம்ம ரவை மாதிரி உடச்சி வச்சிருக்கோம் இல்லையா அரிசியை, அதை அதில் போட்டு கலர வேண்டியதுதான். நல்லா கலரிக்கிட்டே இருந்துட்டிங்கன்னா நல்லா கெட்டியாயிடும். கொஞ்ச நாள் ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கொழக்கட்டை மாதிரி பிடிச்சி இட்லி பாத்திரத்தில் வைக்க போகிறோம். அது எல்லாம் கெட்டியாயிடுச்சு பாருங்க, தண்ணியெல்லாம் வத்திடுச்சு. இது நல்லா இதெல்லாம் தாளிச்சிட்டு இதை போட்டு கலரி உருட்டி இந்த மாதிரி வேக வைக்க வேண்டியதுதான். இதே மாதிரி கொழக்கட்டை மாதிரி பிடிச்சி வெயிட்டில் இது மாதிரி வச்சுருங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் உருட்டி வச்சாச்சு. இப்போ நல்லா மூடி ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும். வெந்துருச்சான்னு பார்க்கலாம். பாருங்க, ஒட்டாமல் வருது பாருங்க, நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். பத்தே நிமிஷத்தில் அரிசி கொழுக்கட்டை தயாராகிடுச்சுங்க. நான் என்னென்ன பொருட்கள்லாம் போட்டிருக்கேனோ அதெல்லாம் போட்டு நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you so much.